ஹாய் மக்களே, இன்றைக்கி வந்து 16வது நாள் நோன்பு. இன்றைக்கி ஆனால் வந்து எனக்கு வந்து பெண்டு கழண்டு போச்சு. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சம்பவம் ஆகிட்டு கம்ப்யூட்டர் வந்து ரிப்பேர் ஆகி போச்சு. இன்னும் நான் தூங்கவே இல்லை. மணி எத்தனை நாளாயிட்டா, என்ன சம்பவம் ஆச்சுன்னு பின்னாடி பாருங்கள், உங்களுக்கு தெரியும். கிடைக்கிறதா தெரிகிறதா? இது ஃபுல்லாக கம்ப்யூட்ரு புது மதர் போர்டு எடுத்து எல்லாம் மாற்றி செக் பண்ணி ஒரு வழியாக கம்ப்யூட்ரு இப்போ வந்து ஆனில் இருக்குது. ரெண்டு கம்ப்யூட்டரும் இந்த இருக்குது பாருங்கள். இவன் தான் பிரச்சனை பண்ணான், இந்த கம்ப்யூட்டர் தான். என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, அதை கண்டுபிடிக்கிறக்கே லைவ் போடும் போதெல்லாம் கம்ப்யூட்டர் ஆட்டோமேட்டிக்காக ரீஸ்டார்ட் ஆகிட்டே இருந்துச்சு. கடைசியாக போராடி போராடி இந்த இருக்கான் பாருங்கள் செத்தப்பைய கிராஃபிக்ஸ் கார்டு, இவன் தான் அந்த வேலையை பார்த்து விட்ருக்கான். நேற்று செக் பண்ணேன், நேற்று தம்பிக்கிட்ட இருந்து கிராஃபிக்ஸ் கார்டு வாங்கி, அப்போ அந்த கிராஃபிக்ஸ் கார்டு இதாகிட்டா, அப்போ கிராஃபிக்ஸ் கார்டு பிரச்சனை இல்லைன்னு நினச்சிட்டேன். ஆனால் அதை அப்டேட் பண்ணும்போது 12 ஒரு டவுட் வந்துச்சு. திருப்பி நைட்டு 1 மணிக்கு போய் தம்பிக்கிட்ட போய் அவன் கம்ப்யூட்டர் இருந்து கிராஃபிக்ஸ் கார்டை வாங்கிட்டு வந்து போட்டு செக் பண்ணி பார்த்தா அந்த கல்பிரிட்டு இவன் தான் இளவு எடுத்தவன். இந்த கார்டோட ரேட்டு எவ்வளோ வரும்? கிட்டத்தட்ட 25,000க்கு வாங்கினேன். இப்போ ஒரு கிராஃபிக்ஸ் கார்டு வாங்கணுன்னா ஒரு 25,000 30,000 ஆகும். வேலையை பார்த்து விட்டு போயிட்டான். இனி ஒரு கிராஃபிக்ஸ் கார்டு ஒன்று வாங்கணும். ஏதாவது வேலை வந்துக்கிட்டே இருக்கே. இதுக்கு முன்னாடி இந்த OnePlus 8 செத்த போய் இருக்கான் பாருங்க, இவன் ஒரு சைடு ஒர்க் ஆகாம போயிட்டான். சரி இவனை வாங்கலான்னு பார்த்தா இப்போ கிராஃபிக்ஸ் கார்டு அப்டேட்டுக்கு வேலையாகி போச்சு. இப்போ அது வாங்கணும். சரி மக்களே, ஒரு வழியாக ஆனால் சொல்யூஷனை கண்டுபிடிச்சிட்டேன். அது வரைக்கும் சந்தோஷமாக இருக்குது. இப்போ போயிட்டு நம்ம ஃப்ரெஷ் ஆகிட்டு நோம்பு வைப்போம் வாங்க. ஆனால் இந்த மாதம் வச்சு நம்மளை செய்யுது. இந்த இருக்கு பாருங்கள், இன்னும் இதை மாட்டி வேறு முடிக்கலை. இங்கே பின்னாடியெல்லாம் கேபிள் தெரியுதா? இனி தான் இந்த இதுகளை கீழே கிடக்கு பாருங்கள். இது எல்லாத்தையும் எடுத்து மாட்டி முடிக்கணும். அதுக்கும் டைம் ஆகும். நோன்பு வச்சுட்டு வந்து இந்த வேலையெல்லாம் பார்க்கணும். அங்கே டீம் என்ன செய்யுதுன்னு தெரில, வாங்க போவோம். ஐயோ மொத்த லைட்டாக ஆஃப் பண்ணிட்டேன். டீம் தோசை மாவு கிண்டிகிட்டு இருக்கு. தோசை மாவு
எழுந்திரிச்சு வரீங்க? ஏன் லேட்டாக எழுந்திரிச்சு வரீங்க?
ஏன் லேட்டாக இருந்துச்சு வரேன்னா, இது சுக்கா இருக்குது, பீஃப் சுக்கா. அப்புறம் தோசையை சுட்டு பீஃப் சுக்கா சாப்பிட்ரு, பீஃப் சுக்காவை தொட்டு சாப்பிட்ற வேண்டியதான். சரி ரைட்டு, போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு வரேன். மக்களே, தோசை ஏன்னா தள்ளன சம்மந்தம் இல்லாமல் தள்ளினா என்ன ஏன்னு பார்த்தேன்.
தோசை, பீஃப் சுக்கா. பீஃப் சுக்கா நிறையவே இருக்குது. காணுமான்னு நினச்சேன், இன்னும் நல்லாவே நிறையவே இருக்குது. மிச்சம்தான் இருக்கும். ரைட்டு, சூடு பண்ணி வச்சுருக்காங்க. தோசை இப்போ தான் சூடாக சுட்டுட்ருக்காங்க. பீஃப் சுக்கா நல்லா அருமையாக வந்துருந்துச்சு. கரெக்டான காரத்தோட, ரொம்ப காரமும் இல்லாமல் நீட்டாக இருக்குது. பீஃபும் நல்லா சக்கையாக எல்லாமே வந்துருந்துச்சு. நைட்டு சாப்பிட்டேன்ல, தோசைக்கும் நல்லா இருக்கு. சரி மக்களே, சாப்பிட்டு வரோம் கடை கடன்னு. சரியா, சாப்பிட்டு வந்து சந்திப்போம். நீ போண்டா வாங்கணுமா? சத்தத்தை காணுமே. ஆமாம், தொண்டை கவுமே போண்டா திண்டா.
இருமல் வரும்.
பரவாயில்ல, இருமல் வரும் போண்டா திண்டா. என்ன நீங்கள்? சரி மக்களே, சாப்பிட்டு வரோம்.
கபிஸ்ட் ஒரு மாற்றம் தெரியுமே, என்னன்னு சொல்லுங்க பார்ப்போம்.
இந்நேரம்
கமல்ல
ஆமாம், இந்த பையன்கிட்ட ஒரு சேஞ்ச் இருக்குது. என்னென்னு கண்டுபிடிச்சி கமெண்டில் யார் சொல்கிறீங்க கரெக்டானு பார்ப்போம்.
அவங்களுக்கு கஃபீஸ் ஒரு கிஃப்ட் தருவாங்க.
என்ன தருவான்?
கஃபீஸ்ட்ட தான் கேட்கணும்.
பாதி போண்டா தருவான்.
அதாவது கொடுப்பானா?
காலியாயிரும். மக்களே, it's bonda time. நாங்கள் தான் சொன்னோம்ல, ஒரு நாள் திண்டா அடிக்ட் ஆயிரணும். மிச்சம் 15 நாளுக்கு போண்டா தான் ஓடும் போல்.
நம்ம பாட்டுக்கு அமைதியாக இருந்தோம் தெரியுமா, போண்டா வாங்காம.
போண்டாவே வாங்காமல் வந்துக்கிட்டு போண்டா போண்டா சைஸில் இருந்துட்டு போண்டாங்குது.
திங்காதீங்க. உங்களை யார் திங்க சொன்னா? எனக்கு தானே வாங்கி கேட்டேன், உங்களுக்கு வாங்க சொன்னானா?
நல்லா பார்க்க வச்சு நல்லா அமுக்குவிய. வாங்கிட்டு வருவோணுமா? நாங்கள் திங்கக்கூடாதான், இவங்க திம்பாங்களாம். நல்ல கதையாக இருக்க.
நாங்கள் மட்டும் என்ன இழிச்ச வாயுவா?
சரி ரைட்டு, அப்படியே போண்டா சாப்பிட்டு நீயத்து வைக்க வேண்டியதான். தூக்கமாக வருது, தூங்கவே இல்லை, தூக்கம் வருது. போட்டு அது குறுக்கு தான் வலிக்கு, பயங்கரமாக வலிக்கு. உட்கார்ந்து அந்த பிசியோட கிடந்து சங்காண்டது. நவைத்து சவுமகதீன் அன்னதாயி பர்லி ரமலான ஆதிய சனதி இல்லாயி தாலா.
நவைத்து சௌமஹதீன் அன்னதாயி பர்லி ரமலான ஆதிய சனத்தி இல்லாயி தாலா.
இந்த வருடத்தின் ரமலான் மாதத்தின் பர்லான நோன்பை அல்லாவுக்காக நோற்க நியத்து செய்கிறேன்.
இந்த வருடத்தின் ரமலான் மாதத்தின் பர்லான நோன்பை அல்லாஹ்வுக்காக நோக்க நியத்து செய்கிறேன்.
அல்லாவுக்காக.
அல்லாஹ்வுக்காக.
மக்களை நியத்து வச்சாச்சு. இனி வந்து தொழுதுட்டு வந்து முரட்டு தூக்கத்தை போட வேண்டியதுதான். இன்றைக்கி பயங்கரமான தூக்கத்தை போடணும். சரி ரைட்டு, சாயங்காலம் சந்திப்போனே.
மக்களே, இன்றைக்கி வந்து இஃப்தாருக்கு வந்து சிக்கன் வடை தானே, சிக்கன் வடை பண்ண போகிறாங்க. அதுக்கு சிக்கனை வந்து மஞ்சள் தூள் போட்டு அவிச்சு வச்சிருச்சு. இப்போ அந்த முள்ளை மட்டும் எடுத்துகிட்டு இருக்காங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டிருக்கீங்களோ?
முள் எடுத்துட்டு அதுக்கப்புறம்
முள்ளை மட்டும் எடுத்துகிட்டு இப்போ வந்து மிக்சியில் போட்டு அதை அரைச்சி, அந்த அன்றைக்கி அரைச்சி எடுத்தாங்கல்ல, அது மாதிரி அரைச்சி எடுக்க போகிறாங்க.
வேக வைக்காமல் பண்ணலாம். ஆனால் நம்ம வேக வச்சு பண்ணுவோன்ட்டு வேக வச்சு பண்ணுறோம்.
இப்போ வந்து
கறி வடை,
கறி வடை, சிக்கன் கறி வடை. அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ்லாம் எடுத்து வச்சுட்டாங்க. சிக்கனை அரைச்சாச்சு, மல்லி இலை, அப்புறம் மிளகா, இது வந்து கடலை மாவு.
மிளகா, கடலை மாவு திரித்து வச்சுருக்கேன்.
கடலை மாவு வந்து ரெடி பண்ணது, அரைச்சது, திரிச்சது, உப்பு, தேங்காய் வேறு எடுத்து வச்சுருக்காங்க, எதுக்குன்னு தெரில.
இது தேங்காய் கொஞ்சம் காணும், தேங்காய் அதில் போடுறது தான்.
வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்காங்க. அப்புறம் மசாலா எல்லாம் எடுத்து வச்சுருக்காங்க.
அப்புறம் மசாலா
வாங்க மிக்சர் போடுவோம்.
போடுமா,
என்ன பண்ணுவோம்?
சிக்கன், இஞ்சி பூண்டு எல்லாம்
இஞ்சி பூண்டு போடலையா?
போட்டுட்டு தான் வேக வச்சுட்டேன்.
ஓ, போட்டு தான் அதிலே வேக வச்சுருக்கீங்களோ?
கறியில் போட்டு வேக வச்சுட்டேன்.
ஆ, சொன்னில.
மஞ்சளும் போட்டு அதில் வேக வச்சுட்டேன்.
ம்.
கொஞ்சம் தேங்காய்
தேங்காய் வடைக்கு தேங்காய்லாம் போடுவாங்களா?
போடுவாங்க,
சரி ரைட்டு, சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு.
நம்ம போடுவோம்.
அடுத்து
டேஸ்ட் பண்ணி பார்ப்போம், நல்லா இருந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இது கொஞ்சம் கடலை மாவு,
ஒரு டிஃப்ரெண்ட்டாக ரெடி பண்ணுறாங்க வடையை.
அப்புறம்
கடலை மாவு, அடுத்து வெங்காயத்தை போட்ட வேண்டியதுதானே.
வெங்காயம்,
இந்த வெங்காயம் கொஞ்சமாக போட்ட மாதிரி இருக்குது, பிணைஞ்சிட்டு போட புரியல.
பிணைஞ்சிட்டு பார்ப்போம். சீரகத்தூள்,
அது பிணைஞ்சாச்சு. இப்போ வந்து சின்ன சீரகத்தூள், சின்ன சீரகத்தூள்.
சின்ன ஜீரகத்தூள் கொஞ்சம் கம்மி, ஒரு டீஸ்பூன்.
அடுத்து வத்தப்பொடி எடுக்கிறாங்க.
வத்தத்தூள் அது ஒரு டீஸ்பூன்.
போதுமா?
பார்த்துட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கலாம். பார்த்து போதும்.
அது என்னது?
மல்லித்தூள்
மல்லி, மல்லியும் ஒரு ஸ்பூனு. அடுத்து கரம் மசாலா, அது ஒரு ஸ்பூனா?
இல்லை, அது கொஞ்சம் போதும். ஃப்ளேவர்
ரொம்ப கொஞ்சமாக இருக்குது,
ஐயோ ரொம்ப போட்டேன்.
ரொம்ப விழுந்துட்டா. அவ்வளோதான். அதை அப்படியே மறுபடியும் ரீஃபில் பண்ணிக்க வேண்டியதான். அடுத்து உப்பா?
உப்பு ஆல்ரெடி கறி வேகும்போது உப்பு போட்டிருக்கேன் கொஞ்சம், அதனால் கொஞ்சம் காலம் போட்டு பார்ப்போம்.
ரைட்டு,
கொஞ்சம் லைட்டாக தண்ணி ஊற்றிக்கலாம்.
தண்ணி ஊற்ற புரியல, அப்போ தான் அது இருக்கும்.
லைட்டாக
அவ்வளோதான். அது எல்லாத்தையும் போட்டு அப்படியே பிணைஞ்சு எடுக்க வேண்டியதுதான்.
பிசைஞ்சிட வேண்டியதான்,
என்ன பண்ணணும்?
பிசைஞ்சிட வேண்டியதான். பிசைஞ்சு இல்லை பார்த்துட்டு கொஞ்சம் எண்ணெய் வேணாலும் சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும்.
வெங்காயம் போதுமா? அதான் எண்ணெய் சேர்த்தா இன்னும் கொஞ்சம் இதாக இருக்கும்.
தண்ணிக்கு பதிலாக எண்ணெய் கொஞ்சம் சேர்த்துக்கலாம்.
சாரி கால என்ன இருக்கு எடுத்து முடியாமா?
போ சாரிக்கு போ. இந்த பையனை பாருங்கள், ஸ்கூலுக்கு போய்ட்டு வந்து ட்ரெஸ்ஸை கழட்டாமல் டிவி பார்த்துட்டு இருக்கான். ட்ரெஸ்ஸே என்ன கழட்டலை அந்த பையன். அந்த பையன் எப்போவுமே இப்படி தான் பண்ணுறான். இது பாருங்க, பேக் இங்கே இருக்குது, சாக்ஸு இங்கே கிடக்கு. புரியல?
இதுதான்.
ஆ ஊற்றுங்க கொஞ்சம் போல்.
மக்கள்லாம் மறுபடியும் பழைய மாதிரி மாறினாங்களா இல்லையா?
அதாவது தண்ணி.
அந்த ஜாம்பி வைரஸ் போயிருச்சா இல்லையான்னு எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது?
ஏய்
சரி, நம்ம போய்.
சவுண்டை குறை. இந்த இவன் தான், இந்த இவங்க ரெண்டு பேர் தான். இவங்க ரெண்டு பேர்த்துக்கு இதுதான் வேலை. எப்போ பார்த்தாலும் இந்த டிவியை அந்த இதையே போட்டுக்கிட்டு இருக்கானுங்க.
நான் சேட்டை பண்றேன், சேட்டை பண்றேன்.
இதே வேலையாக திரியிறாங்க இவங்க ரெண்டு பேரும். ஆ ஆ என்னது இது? அவ்வளோதான். எண்ணெயை ஊற்றி பனைஞ்சாங்கன்னா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இதாகவே இருக்கும். இது வந்து கம்ப்ளீட்டாக ஒரு எக்ஸ்பிரிமெண்ட்டில் பண்ணிகிட்ருக்கு.
ஆமாம், நல்லா வந்துச்சுன்னா அந்த எக்ஸ்பீரியன்ஸை ட்ரை பண்ணி பாருங்க.
நல்லா வந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள், இல்லைன்னா நல்ல சேனலில் பார்த்து ட்ரை பண்ணிக்கோங்க.
நீ மட்டும் பேசுவ சொல்றதுக்கு.
ஆ
பார்த்தீங்களா, நான் மட்டும் பேசுகிறேன்னா அவன் சவுண்ட் வைக்கக்கூடாதான்னு வந்து கேள்வி கேட்டுட்டு போகிறாங்க. நான் இதில் என்ன பண்ணுறாங்கன்னு தானே சொல்லிகிட்டு இருக்கேன். நீங்கள் அப்படியா, நீங்கள் டிவி பார்த்து சவுண்ட் வச்சுட்ருக்கீங்க.
4 5 6 7 8 9.
இதே இவங்க மச்சான் மாப்பிள்ளை, இவங்க ரெண்டு பேருக்கும் இதே வேலையாக தான் திரியிறாங்க. இதே மாதிரி இருக்காதீங்க. ஏ டிவி ஆஃப் பண்ணுங்க. ஏ சவுண்டை குறை, சவுண்டை குறைன்ன குறை, கையெடு. ஆ இப்போ என்ன வடைக்கு இது பண்ண போகிறீங்களா?
பிடிக்க வருதான் பார்க்குறேன்.
எப்பதான் இதை முடிப்பாங்களோ, எப்பதான் நாங்க
டெஸ்டிங் பிடிக்க வருதா?
ம்
பார்ப்போமோ?
ம் சவுண்டை குறை.
இன்னும் கொஞ்சம் எண்ணெய், இன்னும் கொஞ்சம் எண்ணெயும் ஆட் பண்ணிக்கலாம்.
இதுக்கு மேல குறைக்கணுமா?
ம் ஆமாம், கொஞ்சம் ட்ரையாக இருந்த மாதிரி இருக்குது.
ட்ரையாக இருக்கிறது கொஞ்சம் எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு ஒட்டி ஒட்டி வைக்கணும்.
ஆமா, இதுக்கு மேல என்னால குறைக்கவே முடியும். முட்டையில வச்சிருக்கேன்.
இந்த மாதிரி வச்சுட்டு எண்ணெயில் போட்டு போட்டு எடுக்கணும். போட்டு எடுக்கும்போது காட்டணும். இன்னும் கொஞ்சம் எண்ணெய் சேர்க்கணும்.
இன்னும் கொஞ்சம் போல் லைட்டாக என்ன சேர்த்துக்க. ம் அப்போ தான் அந்த கொஞ்சம் இந்த இதாக இருக்கும். சரி மக்களே, பொரிக்கும் போது பார்க்கலாம் வருது.
சாரி,
அவ்வளோதான், முடிஞ்சு. இனி வந்து எடுத்து தட்டி வைக்க வேண்டியதான் மக்களே. அதான் வடைக்கு எல்லாம் எடுத்து பிடிச்சி வச்சாச்சு. இனி வந்து இதை வந்து போய் பொரிக்க வேண்டியதான். வாங்க போவோம். எப்படி அழகழகாக பொரிச்சு வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? எல்லாம் பறித்து வச்சுருக்காங்க. பொரித்து நோம்பு திறந்து சாப்பிட்டு பார்த்து வந்து நாங்கள் ரிவ்யூ சொல்கிறோம். வாங்க.
நானும் என்னத்தையே அரைச்சிட்டு இருக்காங்கன்னு பார்த்தா வெறும் தண்ணியை போட்டு அரைச்சிருக்காங்க.
தேங்காய் அரைச்சதை
இல்லை இல்லை, அது
அதை கழுவுறதுக்கு ஈஸியாக இருக்குன்னு தண்ணியை போட்டு அரைச்சிருதுண்ணே. இதனாலதான் மிக்சி ஓயுது. இப்போதானே தெரியுது உங்க ஊழல். சார் வெறும் தண்ணியை போட்டு அரைக்க கூடாதுல்ல மக்களே. வெறும் தண்ணி போட்டு மிக்சியில் கழுவுறதுக்கு அரைச்சி
சுத்தமாக கொடுக்கணும்னா கரைச்சி தான்.
சுத்தமாக கொடுக்க போறீங்களா? எங்க?
தம்படைக்கு தேங்காய் அடைக்கு.
ஓ, தம்மடைக்கு ரெடி ஆகுதா? சரி ரைட்டு, அது நமக்கு தேவையில்லாத விஷயம். நமக்கு தேவையான விஷயம் தான் இருக்கு. வடை, கறி வடை உடை. நிசா மேக்கிங்.
இப்போ பெரிய டாஸ்க் என்ன தெரியுமா?
நிசாக்கு ஃபேன்ஸா? ஐயையோ,
அது பிரச்சனை இல்லை. இப்போ டாஸ்க் என்னன்னா, அவரோட பெரிய பயம் தனியாக உருந்து போயிருமா இல்லை மொத்தமாக சேர்ந்து வடை மாதிரி
ஒழுங்கா வருமா வராதா?
மொத்தமாக சேர்ந்து
வருமாங்கிறது இப்போ இது
இல்ல இல்ல, பார்த்தாலே தெரியுது வடை மாதிரி தான் வரும். என்ன ஒன்று ரெண்டு வெங்காயம் உதிரும் மாதிரி இருக்கு.
அதான் நாலு.
அவன் பெரிய பயமே இது.
லைட்டாக முட்டையில் முக்கி போட்டுற வேண்டியதானே, உதறாது.
ஆஹா, அது வடை கிடையாது.
அது வடை கிடையாது.
வெங்காய இது முட்டை கறி வடை.
ஏ வடை வாசம் தான் வருது.
வடை வடை தானே பண்ற, வடை வாசம் தான் ஒரு சாக்காகிற. இல்லை எனக்கு புரியல, வடைதானா
ஏ நானே எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கப்பா.
அவளே இன்னைக்கு எடுக்க வேண்டாம்னா,
வடை வாசம் வருது அப்படிங்கிறா.
ஏ நான் எடுக்க வேண்டாம், செஞ்சு பார்த்துட்டு நல்லா
இன்னைக்கு வேண்டாம், செஞ்சு பார்த்துட்டு நாளைக்கு
இல்ல சொதப்புறதான் வீடியோல போடணும்.
இருந்துச்சுன்னா ரெசிபி சொல்லுவோம்.
நல்லா இருக்க போட்டு என்னத்துக்கு.
அப்படியா?
போயிட்டு ரெடி பண்ணிட்டு சொல்லுன்ன. ஆள் ரொம்ப நேரம் ஆளை காணோம். இப்போ வந்தா இல்லை என்ன ரெடி பண்ணுறே இல்லைன்னு கேட்டா, ஆ நான் போட்டேன் வா வந்துட்டுல, அவ்வளோதானே.
வந்துட்டு வடை வந்துட்டு, வடை வந்துட்டு.
அடா வந்துட்டு நிசா மூஞ்சி பாரு, சிரிப்ப பாரு. கறி வடை கறி வடை கறி வடை. டிஸ்டர்பன்ஸ் வேற. ஐயா
நல்லா பொன்முருவலாக வருது.
வச்சு மூஞ்சில ஒரு இது தெரியுதே சே அப்படின்னு தெரியலையே.
அந்த மிளகா
இவன் போட்டு விடுற வேலையே பண்ணிட்டு இருக்கான்.
அது நம்ம வேலை தானே.
அப்படிதானே போட்டு கொடுக்கணும்.
அந்த லைட்டாக சைடில் இருக்கிற வெங்காயம் இது மட்டும் கொஞ்சம் இதாகிட்டு இருக்கு, மிச்சப்படி பெர்ஃபெக்ட்டு.
நல்லா தான் வந்திருக்கு வடை.
மக்களே சக்சஸ். ஆனா சாப்பிட்றதுக்கு எப்படி இருக்குங்கிறது இனிதான் தெரியும். இப்போதைக்கு நோம்பு கஞ்சியில போட்டு இது பண்றதுக்கு கறிவடை அருமை அருமை அருமை.
நோம்பு இருக்கு.
நல்லா இருந்துச்சுன்னா இனி வடை வாங்க
அப்போ இன்னைக்கு வடை வாங்க வேண்டாம்ல?
வடை வாங்கண்டாம், வடை
வேண்டாமா?
ஆமாம், இன்னைக்கு இந்த வடை தானா?
வாங்கண்டாம். இந்த வடை தான் இன்னைக்கு சாப்பிடணும்.
இனி இந்த வடை தானா? உனக்கு தானே வேலை அதிகம், 5 ரூபா வடை வாங்கிட்டு போயிடலாம்.
இனி இந்த இன்னைக்கு மட்டும்தான்,
இன்னைக்கு இனி கிடையாது, இன்னைக்கு
இன்னைக்கு அதானே நானா
இன்னைக்கு மட்டும்,
ஆரம்பத்தில் நானும் சாயங்காலம்
நீ வடை வாங்க வேண்டாம்ல அப்படி, இனி வடை வாங்க வேண்டாமா, என்ன டெய்லியா பண்ண போறா அப்படின்னு பார்த்தேன்.
இன்னைக்கு தான்.
இன்னைக்கு ஒரு நாள் தான்.
நான் கூட கொஞ்சம் பயந்துட்டேன், அப்படி பண்ற ஆள் இல்லையே என்ன இது அப்படின்னு.
டெய்லி புது டிஷ் டைப் பண்ணி கொடுத்துக்கிட்டு
ஆமாம் ஆமாம்
ஆமா ஆமா ஆமா,
இருப்பாங்க.
ஆமாம்.
அது வேற கணக்கு, இது வேற கணக்குன்னு நினைச்சேன்.
எப்படிலாம் சமாளிக்கிறான் பத்தியா?
இப்ப நம்மள அட்டாக்கு போடுவாங்க. அட்டாக்லாம் போடுற வேலைலாம் வச்சு கூட சொல்லிவிட்டேன். சும்மா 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 சும்மாலாம் நோண்ட கூடாது
நீ எதுவும் சொல்ல விரும்பா சொல்லுங்க.
சொல்லி கொடுக்கட்டா,
ப்ரோ.
சொல்லு சொல்லு சொல்லு
சொல்லி கொடுக்கட்டா, வேலை வாங்குறேன்னு சொல்லி கொடுக்கட்டா.
சொல்லி கொடு, சொல்லி கொடு,
சொல்லு சொல்லு சொல்லு. அதான் சொல்லிட்டு தானே இருக்க.
அப்படியே சொல்லி கொடுங்க சொல்லி கொடுங்க நைஸா அப்படியே சொல்றாங்க.
சொல்லவா சொல்லவான்னு எல்லாத்தையும் சொல்லிட்டியே. சரி, நோம்பு திறக்கும் போகும்போது சாப்பிட்டு பார்ப்போம்.
ஆமா டேஸ்ட் பார்த்து சொல்றேன் எப்படி இருக்குன்னு. மிஷின் சக்சஸா வந்திருக்கா? ஒன்று எடுத்து
சக்ஸஸ் தான், சக்ஸஸ் தான்.
ஓப்பன் பிச்சு காட்டுமா?
பிச்சு காட்டு. ஆ
ஆ இப்போ வேண்டாம்,
கொஞ்சம் சூடோட பிச்சு எடுப்பா, அது ஆறிடும். இப்போ எப்படி இருக்கும் பார்த்துப்பா, அதை பார்த்து அடுத்தபடியே ஒழுங்கா இது பண்ணிக்கலாம்.
கரெக்டாக தானே வந்துருக்கு.
நல்லா தான் வந்துருக்கு.
எல்லாம் வந்திருக்கா உள்ள மாவுலையா?
ஏன்னா கறி வந்து வேக வச்சு தான் போட்டிருக்கு,
வேக வச்சு தான் போட்டிருக்கேன் நான் கறியை.
ஆ
அதனால் இப்போ அந்த இது மட்டும் லேயர் மட்டும் இருந்தால் போதும். சரி ரைட்டு.
சரி மக்களே, எல்லாம் ரெடி ஆகட்டும். இது லைவ்ல சந்திப்போம்னு வருது பாருங்க.
இல்லை
இதுல இஃப்தாருக்கு சந்திப்போம்.
இஃப்தாருக்கு.
ஆனா இன்னைக்கு போட்டு அந்த இது காலையில சொன்ன பார்த்தீங்களா, ஒரு வழியா அந்த காடு போச்சுல ஒரே பீஸில் செட் பண்ணி எல்லாம் முடிச்சாச்சு. இனி லைவ் வரும், ஒழுங்கா லைவ் வந்துருங்க. என்ன டேஸ்ட் பார்த்து சொல்லு.
ம்
நல்லா இருக்கா கறியோட? கவிசுனி டேஸ்ட் பார்த்து சொல்லு.
சூப்பரா இருக்கு.
நோம்புல இருக்கு.
நோம்புல இருக்கியா? தப்பிச்சிட்டானே.
உஷாரா உஷாரா
எங்க கையில வாங்குவானா கை வருமோன்னு பார்த்தேன். பரவாயில்ல, உஷாரா தான் இருக்கான்.
உஷாரா இருக்கா?
தண்ணி அம்மா, தண்ணி தண்ணி
நீங்க தான் நோம்பு வைக்கலையே.
எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு.
பயந்துட்டோம்.
உப்பு
அப்புறம்
அம்மா
எல்லாம் எல்லாம் கரெக்டாக இருக்கா? எல்லாம் சூப்பராக இருக்கா?
வாப்படா பாதி கொடு.
அப்பாடா பாதி கொடு. நோ டைப்ஸ்.
எதுக்குன்னு சொல்லி கொடுக்கவா? சரி ஓகே. கபி சிவர் தான், ஆனால் அவருக்கு போட்டிருக்க டீ ஷர்ட் என்னோடது.
முரட்டு சிக்கன்
எப்போ ஆட்டையை போட்டு போனேன்
தெரியாது.
தெரியாது.
எப்போ எடுக்க?
அன்னைக்கு மழை பெய்யும் போது போட்டேன். மழை பெய்ஞ்சு நனைந்து போட்டேன்.
போட்டால் திருப்பி கொண்டு வந்து வைக்கணும், ஆட்டையை போட்டு போகக்கூடாது.
அவ்வளோதான், முடிஞ்சு பாயா. நேற்றும் பிளாக் இன்னைக்கும் பிளாக்கா?
கருப்பு ஃபுல்லாக கருப்பு நல்லா இருக்குன்ட்டீங்க, கழுதிய கருப்பு இறங்குவோம் அப்படின்னு இறங்கியாச்சு. 36 இன்னும் ஒரு நிமிடம் இருக்கிறது. ஆனால் இன்னைக்கு கொஞ்சம் தண்ணி தகவலாம் ஓவராக எடுத்துட்டு மக்களே.
பாய் இருங்க பாய், இருங்க பாய், இன்னும் ஒரு நிமிஷம் தான் பாய்.
காலை நோம்பு பிடிச்சதுக்கப்புறமா அந்த இதுல ஃபுல்லாக ஒதுக்கிட்டு இது பண்ணிட்டு இருந்தோடனே வேலை பார்த்துட்டேன் இன்னைக்கு. அது உடம்பு தாங்கலை.
இன்னும் ஒரு நிமிஷம்
இன்னும் ஒரு நிமிஷம் இருக்கு,
பாங்க சொல்கிறாங்க.
பாய், இருங்க பாய்.
சொல்லட்டும். நமக்கு இதில் கொடுத்துருக்காங்க 36, அதுக்கு கொடுத்துருக்காங்கல்ல.
ஏ நம்ம பள்ளியா சொல்லுதாங்க சொல்கிறாங்க.
நாங்கள் நீதி நேர்மை நியாயம்னு இருக்கிறோம்.
36 இல்லை
36 ஆயிட்டு 36 ஆயிட்டுல அப்படின்ட்டு இது பண்ணுறான். சரி 37 தான் ஆகட்டுமே, என்ன லேட் ஆகி திறக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
36 தான். சரி ஆகட்டும்.
இல்லை இல்லை, கரெக்ட் டைம் திறந்துடணும். என்ன கவிஷு?
இன்னைக்கு கரெக்ட் டைம் திறக்கலாம், தப்பு இல்லை.
இல்லை, பேரிச்சம்பழத்தை எடுத்துட்டு வரணும்.
ஆ டேட்ஸ் எடுத்துட்டு வா.
ஐயோ எந்திக்கணுமே, எப்பா முரட்டு சிங்கிள் எந்திக்கிறதுக்கெல்லாம் இது பண்ணலாமா?
முரட்டு சிங்கிள்,
அசால்ட் பண்ண வேண்டாமா?
முரட்டு சிங்கிளுக்கு உண்டான இது இல்லாமல் இருக்கானே.
தண்ணி தாகமாக எடுக்குன்னு சொன்னோன்னே எக்ஸ்ட்ரா தண்ணியா இன்னைக்கு பாதி தண்ணியாக வர்றது புல் தண்ணியாக வந்திருக்கு. அல்லாஹும்ம லக்கசும்த்து
எல்லாரும்
லக்கசம்து பிகா மந்து வலைக்க தவக்கல்து வலா ரிஸ்கிக அப்தத்து பதகப்பல் மின்னி.
வபிகாமந்து வாலக தவக்கல்த்து வாலா ரசிக்க அப்தர்த்து பதகப்பல் மின்னி. யா அல்லாஹ், நான் உனக்காகவே நோன்பு நோட்டேன், உன்னையே ஈமான் கொண்டேன், உன் மீதே நம்பிக்கை வைத்துள்ளேன், உன் உணவை கொண்டே நோன்பு திறக்கிறேன், என்னுடைய நோன்பை ஏற்றுக்கொள்வாயாக.
யா அல்லாஹ், நான் உனக்காகவே நோன்பு நோற்றேன், உன்னை ஈமான் கொண்டேன், உன் மீதே நம்பிக்கை வைத்துள்ளேன், உன் உணவை கொண்டே நோன்பு திறக்கிறேன், நோன்பை ஏற்றுக்கொள்வாயா.
வழக்கமாக தண்ணி குடிக்கிறப்போ ஒன்றும் தெரியாது. இப்போ அந்த தாகம் ரொம்ப இருந்துட்டு இருந்துச்சா, குடிக்கும்போது அப்படியே இதமாக இறங்குது. அதெல்லாம் குடிக்கும்போது நார்மலாக தான் இருக்கும், நீங்கள் அப்படி இறங்குது, ஆஹான்ட்டு இறங்குது. மக்களே இன்றைக்கி வந்து நோன்பு கஞ்சி இருக்குது, அப்புறம் ஜூஸ் இருக்குது, லெமன் ஜூஸ் டேங்கு போடலையா, அப்புறம் வந்து கறி வடை, ஃப்ரூட் கஸ்டர்ட் பண்ணியிருக்கீங்களா? அடுத்து வந்து ஃப்ரூட் கஸ்டர்ட் இருக்குது. முதல்ல எது ட்ரை பண்ணலாம்? ஃப்ரூட் கஸ்டர்டில் இருந்து போவோம்.
இதுலையா வைக்கிற?
வேற
டம்ளர்ல வைக்கிறேன்.
ஃப்ரூட் கஸ்டர்ட் மக்கள், இது என்னது? இந்த ப்ரௌன் கலரில் இருக்குது, அது என்னது?
அது சப்போட்டா.
சப்போட்டாவா? அருமையாக இருக்குது. நல்லா நல்லா மல்டிபிள் ஃப்ரூட்ஸோட சாப்பிட்றதுக்கு அந்த ஸ்வீட்னஸோட ஒர்த்து. இதோட செய்முறை இருக்கா? செய்முறை இல்லை, ஆனால் நல்லா இருக்குது. வேணா சொல்லுங்கள், நெக்ஸ்ட்டு செய்கிறப்போ செய்முறை போடுறோம். இல்லை உங்களுக்கு செய்ய தெரியும்னா ஃப்ரீயாக விட்ருங்க. கமெண்ட் நிறையா வந்துச்சுன்னா ஒரு 50+ கமெண்ட் வருதுன்னு வைங்களேன், செய்கிறோம். சரியா? ஃப்ரூட் கஸ்டர்ட் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை கஸ்டர்டு ஸ்பெல்லிங் தெரியலன்னா ஃப்ரூட்டுன்னு கமெண்ட் பண்ணுங்க.
டக்குன்னு யோசிச்சான், கஸ்டர்டு என்ன சொல்லி வரும். சரி தெரியலனா ஃப்ரூட்டுனே போடு.
ஏன்னா கஸ்டர்டுக்கு எங்களுக்கு டக்குன்னு வராது. மச்சி கஸ்டர்ட் ஸ்பெல்லிங் சொல்லுங்க.
என்னடா இது?
டக்குன்னு சொல்லுங்க கஸ்டர்டுக்கு. அதுக்கே ஸ்பெல்லிங் அடிச்சு டைப் பண்ணணுமே, சர்ச் பண்ணணுமே.
அது வந்துடும்.
அடிச்சு வச்சிருக்கீங்கண்ணே.
வா,
மச்சி சொல்கிறாங்கண்ணா, அதை பார்த்து டைப் பண்ணுங்க.
வேண்டாம்.
தெரியாதவங்க தெரிஞ்சவங்க டைப் பண்ணிக்கோங்க. சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
வேண்டாம் வேண்டாம், எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும்.
தெரியாத ஆள் என்ன மாதிரி ஆட்கள்லாம் இருக்கும், உங்களை மாதிரி ஆட்கள் இருக்கும். சரி மக்களே, இது நோம்பு கஞ்சி போயிருவோமா?
ஃபர்ஸ்ட் வடையை எடுத்து திண்டு பார்த்துட்டு சொல்லு.
வடையை சாப்பிட்டு பாருப்பா,
அதுக்கு தான் நோம்பு கஞ்சி ஊற்ற போனேன்.
வா, ஒரு வடையை
ஆர்வமா இருக்கா,
சரி ரைட்டு.
ஆசைப்படுறீங்க.
வடை, கறி வடை, நிஷா மேக்கிங். ஃபுட் கஸ்டர்டு யார் மச்சி மேக்கிங்கா? ஆஹா, தாலியா சிரிப்பு வருதே மச்சி, நல்லா இருக்கணும்னு.
ஃப்ரூட்டை கட் பண்ணி அந்த பவுடர் போட்டு
பார்த்தீங்களா, ஃப்ரூட்டை கட் பண்ணி பவுடர் போட்டு கலக்கியிருக்கா, இதில் என்ன இருக்கு அப்படின்ட்டு அவன் சொல்கிறான். நான் பின்னாடி இருக்கேன். ஏன் நீ பண்ண வேண்டியது தானே, பண்ண முடியுமா? அது மச்சியால் தான் முடியும், மச்சியோட திறமை.
மாமா இன்னைக்கு இது
எதுக்குன்னு தெரியலையே, சும்மா சொல்லுவோம்.
மாமா
இல்லை உன் மூஞ்சில கொஞ்சம் கொஞ்சம் சிரிப்பு பார்த்தேன்.
தாத்தா
சரி சிரிச்சிட்டு போ.
நல்லா இருக்கு மக்களே.
தாத்தா
அந்த பருப்படை இதில் இல்லை, ஆனால் அந்த கறியோட இதில் நல்லா இருக்கு ஒருத்தர்.
இது பருப்பே போடலையே,
அதானே
ஆ
அப்பயே பருப்போட இருக்கும்.
பருப்பு போடலை.
பருப்பு வடை கிடையாது, கறி வடை.
இது பருப்போட கிடையாது, கறி வடை.
இந்த இதில் இருக்கு.
ஆனால் இதில் பருப்பு போட மாட்டான்.
நானும் அந்த பருப்போட இதில் பண்ணியிருப்பியே
பருப்புல கறி போட்டு செய்யலாம், அது செய்யலை. பருப்பு வடை
இது பருப்பு போடாம கடலை மாவு
அந்த இதில்
கறி வடை
போட்டு போட்டுங்க.
மாமா இன்னைக்கு டிஃபரன்ஸ் கண்டேன்.
இது செய்முறை இருக்கு,
இதோட செய்முறை இருக்குது, பார்த்து செஞ்சுக்கோங்க.
அது எது
அருமையா இருக்கு.
ஒன்றே ஒன்று ஒன்றே ஒன்று.
அதாவது அதில் சொல்லி வச்சிருக்கோம், நல்லா இருந்துச்சுன்னா செஞ்சு இதை பார்த்து செய்யுங்க, நல்லா இல்லைன்னா நல்ல சேனலை பார்த்து செஞ்சுக்கோங்கன்னு சொல்லி அதிலே சொல்லி வச்சிருக்கோம்.
நல்ல சேனல் வச்சு நாங்கள் அப்ரூவ் ஆயிடுவோம்.
அதனால இது நல்லா இருக்கு, அதனால எங்க சேனல் பார்த்து செஞ்சிருங்க.
நம்ம சேனல் பார்த்தே செய்யுங்க.
மாமா, நீ டிஃபரெண்ட் என்ன?
மச்சி ரிவ்யூ கேளுங்க, சொல்லுங்க. மச்சி செஞ்சதை நிசாட்ட ரிவ்யூ கேளுங்க.
ரெண்டு பேருமே நல்லா இருந்தா சொல்லுவோம்.
சிபில் பார்
இல்லையே, அப்படி சொல்ல மாட்டீங்களே, அதானே பிரச்சனை. நிசா செஞ்ச எதுவும் நல்லா
சி அதான் பிரச்சனையே.
உங்களுக்கு என்ன பிரச்சனை?
இருக்குன்னு இருக்க மாட்டீங்களே.
உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியலையே.
ஆ
நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்கா? சூப்பரா இருக்கு.
மாமா, இன்னைக்கு டிஃபரெண்ட் என்ன?
ஆ
இதை போட்டுங்க, இதை போட்டுங்க.
ஆ ஆ நீ தின்னு. அவ்வளோதான், ஒரே ஸ்பூன் யூஸ் பண்ணிக்க வேண்டியதான், ஆப்ஷன் இல்லை.
உனக்கு என்ன வேணும்?
வறுத்தோட ஸ்பூன் எடுத்துக்கிற வேண்டியதானே நீ.
ஜூஸ் தட்டா?
நோம்பு கிஞ்சி.
கறி வடை போட்ட நோம்பு கஞ்சி. ஒரு நிமிஷம், அது சீரகம் ஏதோ கிடக்கு, அது வாய்க்குள்ளே போட்டுட்டு ஃபுல்லாக வாய்க்குள்ளே அந்த வடையை போட்டு. அருமை மக்களே, கறி வடை வித் நோம்பு கஞ்சி சாப்பிட்டுட்டு இன்னொரு ஸ்பூன் இருந்தால் இனிப்பு தின்னு வைங்களேன்,
இந்த
பரவாயில்ல.
பெர்ஃபெக்டாக இருக்கும்.
இந்த கேட்டு ஏ அந்த கேட்டு
இதே ஸ்பூன் எடு,
இந்த ஸ்பூனு
அவ்வளோதான். எல்லாம் நம்ம வாய் நம்ம வாய்க்குள்ள தானே போகுது. ஆனால் இது வந்து இதுக்குள்ளே போடுறத விட கையில் வச்சு திங்கிறது நல்லாயிருக்கும்.
கடிச்சு தின்னு. நல்லா இருக்கும்.
உள்ளே போடுறது வந்து அந்த டேஸ்ட்டு பற்படை அந்த இது கொடுக்கல, அதுக்கு அந்த ஒரு கடுக்கு கடுக்கு இருக்கும்ல, இது அது இல்லை.
டேஸ்ட் கொடுக்குறேன்.
இது வந்து கையில் வச்சு சாப்பிடுங்க, உள்ளே போடாதீங்க.
சாப்பிட்டாப்புல
உள்ளே போடுற அந்த அளவுக்கு கொஞ்சம் இதாக இருக்கும்.
இது கறி வடை, பருப்பு வடைன்னு சொல்லாத, கறி வடை.
கறியோட தான்
ஆனால் இதில் வந்து பருப்பு போடலாம், போட்டால் நல்லா
ஆ அப்படி சொல்லு.
பருப்பு
இருக்கும்.
ஆ போடணும்.
போட்டால் இன்னும் நல்லாயிருக்கும்.
இந்த கருக்கு கடுக்கும் கறிக்கிறதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும்.
கேக்கு
அதை தான் சொன்னேன்.
என்ன கேட்க மாட்டேங்குது.
இந்த இதுலேயே லைட்டாக பருப்பு சேர்த்துக்கோங்க.
அவ்வளோதான்
கையை கொண்டாங்க.
வடை வாங்க,
இந்த சைடு முருகலாக உள்ளது கிடைக்கும் போது நல்லாயிருக்கும். உள்ள உள்ளதாக இருக்குது, அந்த முருகல் வரும்போது அந்த முருகலோட நல்லாயிருக்கு.
வடை வாங்க போனோம். இந்த இது மாதிரி எலுமிச்சை.
அடுத்து லெமன் ஜூஸ் இருக்குது.
ஆ.
சரி மக்களே, இன்னைக்கு பிரவீன் அண்ணன் பையனுக்கு, அப்போ அண்ணன் பையன் இல்லை, அண்ணன் குழந்தைக்கு பிறந்த நாள்.
அவ்வளோதான்.
அங்கே போயிடணும், அங்கே போகிறேன். சாப்பாடு இன்றைக்கி அங்கே தான். முடிஞ்சால் அங்கே வீடியோ எடுத்து ஆட் பண்ணி விட்றேனே. ஓகே, டாடா பாய். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆளில் போட்டுக்கோங்க. ஃபேஸ்புக்கில் பார்த்துட்டு இருந்தால் மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. டாடா.